மகாராஷ்டிரால செய்த அதே அந்த சித்து வேலையை வேறொரு ரூபத்துல இங்கு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்பாகவே அந்த சதி திட்டங்களை எல்லாம் தீட்டி இதன் மூலமாக எப்படி பாஜக தான் ஆட்சி கட்டில் அமரலாம் என்ற திட்டத்துடைய ஒரு பங்கு தான் இது. இது ஆங்கில ஊடகங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தமிழக ஊடகங்கள் வாய் மூடி அமைதியா இருக்கிறீங்க. இந்த சதியை புரிந்து கொள்ளுங்கள். இது இந்த தேசத்திற்கு எதிராக நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநியாயம். இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு அநியாய அரசியலை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும், பத்திரிகையாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், சமூக செயற்பாட்டாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், பொதுமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை ஒன்றிய அரசுக்கு சொல்லிக் கொள்கிறோம். என்ஆர்சி பெயரிலே உள்ளே வர முடியாது என்ற அந்த இயலாமையினால் ஏற்கனவே கடுமையான வலிமையான போராட்டங்களை சந்தித்த ஒரு விளைவு இன்னைக்கு சிஏஏ கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாங்க. என்ஆர்சியையும் என்பிஆரும் கையில் எடுக்க முடியல. கொள்ளைப்புறமாக வேறொரு சதி திட்டத்தின் வாயிலாக நீங்கள் இந்தியாவில் உள்ள மக்களுடைய, குறிப்பாக சிறுபான்மை சமுதாய மக்களுடைய வாக்குரிமையை பாஜக அரசு பறிக்க நினைத்தது என்று சொன்னால் இந்தியா கடுமையான ஜனநாயக போராட்டங்களை சந்திக்கும். இந்திய முஸ்லிம்கள் களத்திற்கு வருவார்கள், ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். ஒன்றிய அரசுடைய தூக்கம் கலைந்து போகும் என்பதை ஒரு எச்சரிக்கையாக நாம் ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கு சொல்லிக் கொள்கின்றோம்.